ஒரு மணிக்கொரு மணி எதிரெதிர் ஒளித்திட, ஓங்கார சிங்காரம் சங்கீதம் இசைத்திட, வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், வான்வெளியில் தோன்றுதொரு யானை உருவம், அதன் வய ஒரு பார்த்ததொரு குழந்தை வடிவம், சிறு குழந்தை வடிவம், பால்வடியும் பருவம். அனைத்து கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சீரும் சிறப்புமாக சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்ப மனித வாழ்க்கையில் பிறப்பு முதல் இறப்பு வரை இன்ப துன்பங்கள், சுக துக்கங்கள், வெற்றி தோல்விகள் இவை அனைத்துமே கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து, கிரகங்கள் அந்தந்த கட்டங்களில் இருந்து அதற்குரிய காரிய கடமைகளை சரியாகவே சரியாகவே செய்து வருகின்றது. இது ஒரு இன்றியமையாத கிரக சக்தியாகும், இன்றியமையாத ஒன்றாகும். இது பிரம்மனின் தலை விதி. இது பிரம்மனின் தலை விதி. இந்த பிரம்மனின் தலை விதி என்பது மாற்று கருத்தே இல்லை. மனிதனுக்கு பிரம்மனின் தலை விதிப்படி எல்லாம் நடக்கின்றது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதே பிரம்மன் தான் ஜோதிட சாஸ்திரத்தை வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தை வேதத்தில் ஒரு அங்கமாக எழுதியிருக்கிறார் அதே பிரம்மன். ஆக பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம், எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. புரிஞ்சுட்டீங்களா? இப்ப செப்டம்பர் மாத பலன்கள் இந்த பிரம்மனின் தலைவிதியாக பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி இந்த செப்டம்பர் மாத பலன்களை, அதாவது செப்டம்பர் ஒன்று முதல் முப்பது வரை இருக்கக்கூடிய இந்த பலன்களை சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. இது வந்து ஆவணி பதினாறுல இருந்து அந்த ஆவணியில் பாதி நாட்களும், ஆவணிக்கு அப்புறம் புரட்டாசி, புரட்டாசியில ஒரு பாதி நாட்கள், அதாவது பதினான்கு ஆவணி பதினாறு முதல் புரட்டாசி பதினான்கு வரை. ஆக ஆவணியில் பதினான்கு நாட் பதினா பதினைந்து நாட்கள் பாதி நாட்கள், ஆவணியில் பாதி நாட்களும் புரட்டாசியில் பாதி நாட்களும். இந்த பிரம்மன் போட்ட விதி என்ன? அது காலபுருஷ தத்துவப்படி இந்த கால கிரகங்களுடைய மாற்றத்தினால் என்னென்ன பிரச்சனைகள் நடந்தது, என்னென்ன பிரச்சனைகள் தீரப்போகின்றது, தொழிலில் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகின்றது, தொழிலில் என்ன முன்னேற்றங்கள் ஏற்பட போகின்றது, குடும்பத்தில் அமைதி நிலவுமா, சந்தோஷங்கள் ஏற்படுமா, சுப நிகழ்ச்சிகள் நடக்குமா, உத்தியோக உயர்வு ஏற்படுமா, பிள்ளையுடைய கல்வி எப்படி இருக்க போகின்றது, குடும்பத்தில் என்னென்னலாம் நல்லது நடக்கப் போகின்றது, இதற்குரிய தெய்வ வழிபாட்டுக்குரிய பரிகாரங்கள் என்ன, இந்த பிரச்சனைகள் ஏற்கனவே ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீருமா, கூடுமா, குறையுமா, இதற்கு என்ன தெய்வ வழிபாடு, என்ன பரிகாரங்கள், சரிங்களா என்பது அனைத்திலும் அனைத்தையுமே இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு ஆதாரபூர்வமான விளக்கத்துடன், ஆதாரபூர்வ கிரகங்கள் இருக்கக்கூடிய அந்த கால தத்துவ முறைப்படி அதற்குரிய விளக்கங்களோடு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். டிக் பண்ணாம பாருங்க. ஒரு சிறப்பான விஷயங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரம் ஒரு விஷயத்தை கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்கிறணும். என்ன இது வந்து கோடிக்கணக்கான பேருக்கு சொல்லப்படுகின்ற பொது பலன். மேசராசியா மேசராசிக்குரிய பொது பலன், ரிஷபராசினா ரிஷபராசிக்குரிய பொது பலன். ஆனா இந்த பிரம்மன் ஒவ்வொரு மனிதனுடைய தலையெழுத்தையும் ஒவ்வொரு ஜாதகப்படி எழுதியிருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒரு தலையெழுத்து, உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்து பிரம்மன் எழுதியிருக்கிறார். அப்ப ஒரு முக்கியமான நீண்ட நாள் பிரச்சனைகள் அது நடக்கல இது நடக்கல அப்படின்னா கண்டிப்பா உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு விதி எழுதியிருக்கார், பிரம்ம விதி இது. அப்ப அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுன்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இப்போ என்ன செய்ய போறோம்? சிறப்பாக எல்லா ராசிகளுக்குமே அந்த கிரக கால கிரகங்கள் எந்தெந்த கட்டத்தில் இருக்கோ அதற்குரிய சரியான அந்த காரியங்கள் செய்யக்கூடிய சரியான செப்டம்பர் மாத பலன்களை பார்க்க போறோம். தெளிவா கேளுங்க. செப்டம்பர் மாத பலன்கள் ரிஷபராசிக்கு. ரிஷபராசி நேயர்களே நன்றாக கவனியுங்கள். உங்கள் தனஸ்தானத்தில் குரு தொடர்ந்து இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நிலை, உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன், அதே நேரம் நான்காம் இடத்தில் சூரியன், புதன், கேது, அடுத்தது ஐந்தாம் இடத்தில் செவ்வாய், அதே நேரம் பத்தாம் இடத்தில் சனி ராகு. இது ஆரம்ப கிரக அமைப்புகள். ஆரம்ப கிரக அமைப்புகள். இப்ப தனஸ்தானத்தில் இருக்க குருனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப குடும்பத்துக்கு வேண்டிய நீங்க என்ன வியாபாரம் செய்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, ஒரு சுபகிரகங்கள் வந்து குடும்பத்தில் இருந்தால் மகிழ்ச்சியான நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாட்களை சந்திக்கக்கூடிய காலம் ஏற்படும். ஆவணி பிறந்துச்சு இல்லை, ஆவணி பிறந்ததுக்கு அப்புறம் இந்த ஆவணியில தான் வந்து நமக்கு இந்த செப்டம்பர் பலன்கள் ஆவணி பதினாறுல இருந்து தொடங்குது. செப்டம்பர் மாத பலன்கள் ஆவணி பதினாறுல இருந்து உங்களுக்கு அந்த பக்கம் புரட்டாசி பதினாலு வரை, புரட்டாசி பதினான்கு வரை, ஆவணி பதினாறு முதல் புரட்டாசி பதினான்கு வரை இருக்கக்கூடிய இந்த விசுவாச ஆண்டில் ஏற்படுகின்ற இந்த செப்டம்பர் மாத பலன்கள், செப்டம்பர் மாத பலன்கள். இப்ப இதுல என்னன்னா, தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருனால உங்களுக்கு தனம், வருமானம், முன்னேற்றங்கள், பொன் பொருள் சேர்க்கை, சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள்லாம் குடும்பத்துக்கு மகிழ்ச்சி நடந்துட்டு இருக்கும். அதுல வந்து எந்தவித மாற்றம் இல்லை. மேலும் உங்களுக்கு ராசிக்கு அதிபதியான சுக்கிரன், ஆறாம் அதிபதியான சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது சில தொழில் ரீதியான பயணங்கள் ஏற்படும். தொழில் ரீதியான பயணங்கள் ஏற்படும். ஒரு தைரியம், தன்னம்பிக்கையோடு பல முயற்சிகள் செய்து வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படும். இப்ப இந்த சுக்கிரன் என்ன பண்றாரோ, பதினாலு நல்ல கவனிங்க, ஆவணி முப்பது, அதாவது பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுக்கிரன் என்ன பண்றாரு, உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் நான்காம் இடத்துக்கு வந்துடுறார். அப்போ உங்க ராசிக்கு அதிபதி நான்காம் இடத்துக்கு வரும் பொழுது நான்காம் இடம், அதாவது மகாலட்சுமி யோகம் என்று சொல்லக்கூடியது. அந்த மகாலட்சுமி யோகம் சூரியனோடு, சூரியன், கேது, புதன் இந்த கிரகங்களோடு சேரும் பொழுது நமக்கு அதிர்ஷ்டங்கள் அதிகமாக, பதவி யோகம், உத்தியோகம், வியாபார விருத்தி, பொன் பொருள் வருமானங்கள் என்று சொல்லக்கூடிய அனைத்தும் ஒரு அதிர்ஷ்ட யோகமாக கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு உத்தியோக உயர்வு ஏற்படும். குடும்பத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சியான மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். பண வருமானங்கள் கொட்டி கிடைக்கும். கொட்டி கொட்டி தருக்கின்ற தொட்டி தருகின்ற பண வருமானங்கள் கொட்டி தருகின்ற யோகம். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய யோகம். ஐந்தாம் இடத்தில் வலிமையான கிரகங்கள் இருந்தால் பல வழிகளில் பல வழிகளில் ஒரு நல்ல வருமானங்கள் வரும். நல்ல ஒரு உத்தியோகத்திலும் செய்கின்ற தொழில்களும் நல்ல பதவி யோகமும் செய்கின்ற தொழில் உயர்வான நிலையை அடையக்கூடிய நிலையும் ஏற்படும். ஒரு நிர்வாகம் சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய பதவியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். எல்லாம் சிறப்பாக ஒரு பேரும் புகழும் கிடை அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமையக்கூடிய நிலை. அதில் வந்து ரிஷபராசி நேயர்களே, அற்புதமான காலங்கள். இந்த அற்புதமான காலங்கள் நல்ல யோகங்களை அணிவிக்கக்கூடிய காலங்கள். இரண்டாம் இடத்துல குரு இருக்கக்கூடியது, நான்காம் இடத்துல வந்து நான்காம் இடம் வந்து அத்தனை சுகங்களும், கல்வி சுகம், சொத்து சுகம், வாகன சுகம், உயர் பதவி சுகம் என்ற அத்தனையும் பெறக்கூடிய நிலை. மேலும் ரிஷபராசிக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாய். இந்த செவ்வாயால என்ன என்ன நன்மை என்ன, ஒரு சொத்தை விரயம் பண்ணி இன்னொரு சொத்தை வாங்கக்கூடிய நிலை. பூர்வீக சொத்து இருந்தால் அதை விரயம் பண்ணணும், இன்னொரு சொத்து வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். விரையாதிபதி போய் பூர்வீக ஸ்தானத்தில் இருந்தால் சில பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கலாம். ரெண்டாம் அதிபதி புத்திர ஸ்தானத்துக்கு வரும்பொழுது பூர்வீக ஸ்தானம் இல்லை பூர்வீக சொத்து சில பேருக்கு விற்பனை ஆகலாம். அந்த மாதிரி யோகங்கள் நிச்சயமாக ஏற்படும். சில பேருக்கு பூர்வீக சொத்து வந்து விற்கக்கூடிய நிலை. ஏன்னா அடுத்து வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போயிடுறார். பார்த்தீங்கன்னா பதினாலு, அதாவது பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு மிகப்பெரிய சொத்தும் மிகப்பெரிய பதவியும் மிகப்பெரிய வாகன யோகம் மிகப்பெரிய புகழ் இந்த அத்தனையும் கிடைக்கும். எப்ப நல்ல கவனிக்க ரிஷபராசினிகளை, பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய சொத்து யோகம், மிகப்பெரிய திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாட்டரி யோகம், கற்ற கல்வியால் திடீர்னு வந்து உங்களுக்கு ஒரு பதவி, இத்தனையும் பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நிச்சயம் நடக்கும். அதுல மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரம் இந்த செவ்வாய் ஆகப்பட்டவன் வந்து ஆறாம் ஆறாம் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு வரும்போது சொத்தை விற்கக்கூடிய நிலை ஏற்படும். சொத்தை விற்கக்கூடிய நிலை ஏற்படும், நிச்சயமாக ஏற்படும். ஒரு அக்ரிமெண்ட், பூர்வீக சொத்து இருந்தால் அதை வந்து விற்கிறதுக்காக ஒரு அக்ரிமெண்ட் போடக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்படும். அதில் வந்து மாற்றமே இல்லை. ஏன்னா ஆவணி இருபத்தொம்போது, அதாவது பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்கள் பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இல்லாட்டி பூர்வீக சொத்து விற்கக்கூடிய நிலை ரெண்டுமே நடக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. மேலும் ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்தில் ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி ராகு மிக சிறந்த வலிமையோடு இருக்கிறார்கள். தசம தொழில் ஸ்தானம். ஆக சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவர்கள், வெளி மாநிலத்தில் செய்யக்கூடியவர்கள், இல்லை வேற இன, அதாவது இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க யாராக இருந்தாலும் அவர்களாம் தொழில் ரொம்ப டாப்ல இருக்கும், பிரமாதமாக இருக்கும். அதில் வந்து எந்த வித மாற்றமே இல்லை. சரிங்களா? ஆக இது வந்து ரிஷபராசி நேயர்களே, இது செப்டம்பர் மாதத்தினுடைய பொது பலன்கள்.
இது இதற்கு அப்பாற்பட்டு உங்கள் மனசில் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது முக்கியமான காரியங்கள் தடைப்பட்டுட்டே இருக்குது, இல்லை பிள்ளைகளோட திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, உத்தியோகம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, இல்லை குடும்ப சொத்து பிரச்சனைகள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்திகள், அதாவது பிரம்மன் வந்து எந்தெந்த காலத்தில் என்னென்ன நடக்கணும்னு ஒரு விதி எழுதியிருப்பார் உங்களுக்கு. இங்கே நாங்கள் பொதுவாக தானே சொல்கிறோம். இப்போ இப்போ நீங்கள் ஒரு இது இதை இந்த இது முயற்சி பண்ண நடக்க மாட்டேங்குது, அது முயற்சி பண்ண நடக்க மாட்டேங்குது, உங்கள் மனசுக்குள்ள ஒரு போராட்டம் இருக்கும். அப்போ பிரம்மன் வந்து எதை எதை எந்த காலத்தில் உங்களுக்கு அதை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு விதி எழுதியிருப்பார். அதை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு டைம், ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கோங்க, நேரத்தை ஒதுக்குங்க, தெளிவாக தெரிஞ்சுங்க. ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகிறது. உண்மை உண்மை இதுதான் உண்மை. ஒரு சொன்ன ஒரு சொன்னது நடக்கலை அப்படின்னு என்ன அர்த்தம்? கணிச்சு சொல்றதுல தவறு இருக்கு, அவ்வளவுதான். அந்த தவறு வரக்கூடாது. நிச்சயமாக சொன்னது நடக்கும், அது எந்த வித மாற்றமும் இல்லை. சரிங்களா? கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய உருவாக்கிய முறைப்படி பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர். நன்றி, வணக்கம்.